நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் THANJAI MURALI. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து இந்த அருளானந்த நகரில் இருக்கக்கூடிய சயின்டிஃபிக் அந்த கோளரங்கம், கோளரங்கம் தான் அது பேர், கோளரங்கம். அது மட்டும் இல்லாமல் அந்த பார்க்கு நிறைய விஷயங்களை ஷூட் பண்ணியிருக்கோம். அது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி இல்லைன்னா பின்னாடி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ இதில் என்ன ஒரு பெரிய ஒரு ஸ்பெஷல் அப்படின்னாக்க, அந்த சயின்ஸ் படிக்கிற மாணவர்கள், சயின்டிஃபிக்காக உள்ள அந்த குழந்தைகள், அதுக்கப்புறம் சயின்ஸ் சம்மந்தமான நிறையா பேர் இருக்காங்கல்ல, அந்த ராக்கெட் சம்மந்தமான சயின்ஸ் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. அவங்க எல்லாருமே கண்டிப்பாக வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடம் எதுனாக்க இந்த சயின்டிஃபிக் கோளரங்கம், இந்த ஸ்டெம் பார்க்குன்னு சொல்லக்கூடிய அந்த சயின்டிஃபிக் கோளரங்கம் வந்து நீங்கள் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து வரிசையாக இருக்காங்க. நாம் வீடியோவில் ஷூட் பண்ணியிருக்கோம். நிறைய எக்யூப்மெண்ட்ஸ், அந்த எக்யூப்மெண்ட்ஸ் ஒன்று ஒன்றையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். சில விஷயங்கள் தெரியல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அது எல்லாத்தையுமே பாருங்கள். இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஷூட்டு முடிஞ்சுச்சு. ஷூட்டு முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்க, இந்த ஸ்டெம் பார்க்கோட இன்சார்ஜ் தான் நீங்கள். இன்சார்ஜ் பேர் என்ன சொன்னீங்க? இன்சார்ஜ் வந்து ஜோதி மேடத்திட்ட வந்து இப்போ நம்ம ஒரு பேட்டி எடுக்க போகிறோம். நீங்கள் வந்து இந்த ஸ்டெம் பார்க்கு வந்தாக்கா ஜோதி மேடம் தான் இங்கே இன்சார்ஜாக இருக்காங்க. அவங்கள வந்து நீங்கள் பார்த்துட்டு அவங்கக்கிட்ட தான் டிக்கெட்டு இதெல்லாம் இந்த டிக்கெட்டு வாங்குறதோ இல்லை வந்து இந்த கார்டனை பற்றியும் இந்த சயின்டிஃபிக் ஸ்டெம் பார்க்கை பற்றியும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க அந்த ஜோதி மேடத்திட்ட வந்து நீங்கள் பேசுனீங்க அப்படின்னாக்க அவங்கள நிறைய விஷயத்த வந்து உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இப்போ நம்ம அந்த இன்சார்ஜ் ஜோதி மேடத்துக்கிட்ட ஒரு பேட்டி எடுக்க போகிறோம். அதை நீங்களும் பாருங்கள், நானும் பார்க்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் THANJAI MURALI. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னாக்கா, Thanjavur அருளானந்த நகரில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டெம் பார்க்னு சொல்லக்கூடிய அறிவியல் பூங்கா, அந்த அறிவியல் பூங்காவில் தான் இருக்கிறோம். இது வந்து இந்த ஸ்டெம் பார்க் எங்கே இருக்குது அப்படின்னாக்க, நம்ம தேட்டருக்கு ரோகினி ஹாஸ்பிட்டல், அந்த ரோகினி ஹாஸ்பிட்டல்லேருந்து டிக்கெட் கவுண்டர் இது. அந்த ஸ்டெம் பார்க் என்று சொல்லக்கூடிய அறிவியல் பூங்காவோட ப்ரைஸ் லிஸ்ட்டு, சிறியவருக்கு 10, பெரியவருக்கு 20. கோளரங்கத்தை போய் பார்க்கணும் அப்படின்னாக்கா சிறியவருக்கு 50, பெரியவருக்கு 50 தான். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் அப்படின்ட்டு 10. அதாவது இந்த பார்க்கோட ஒர்க்கிங் டைம் வந்து 10லேருந்து சாயங்காலம் 7 வரைக்கும். பார்க்கோட ஆஃபீஸை நான் பார்த்துட்ருக்கோம். இதுதான் ஆஃபீஸ் என்ட்ரன்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஸ்டெம் பார்க்கோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அதாவது பூங்காவுக்கிட்ட வந்து அனுமதி சீட்டுக்கு 4 மணி நேரமே செல்லுபடியாகும். ஒரு நபருக்கு வழங்கப்பட அனுமதி சீட்டு ஒற்றை பயன்பாட்டிற்கு மட்டுமே, மது அருந்தக்கூடாது, அந்த மாதிரி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. ஆங்கிலத்துலேயும் தமிழ்லையுமே அதை கொடுத்துருக்காங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். படித்து பார்த்துக்கலாம்.
நண்பர்களே, ஆக்சுவலி வந்து இந்த ஸ்டெம் பார்க் ஃபுல்லாகவே வந்து சிசிடிவி கேமராவில் வந்து கண்காணிக்கப்படுகிறது. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது இன்டோர் கேலரி. தமிழில் வந்து அறிவியல் காட்சி கூடம் சொல்லுவாங்க. அதை தான் இப்போ நான் அடுத்து பார்க்க போகிறேன். அறிவியல் காட்சி கூடம் அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குங்க. என்னென்னோ மிஷினரி அதெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, இது எல்லாமே வந்து அந்த சயின்டிஃபிக்காக உள்ள அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு உள்ள மிஷினரிஸ் இது எல்லாமே. டோட்டல் இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்ட்டு இது ஒரு மிஷின். எல்லாமே வந்து சயின்டிஃபிக்காக இருக்குல்ல. அந்த சயின்டிஃபிக்காக உள்ள அந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் சயின்ஸ் சம்மந்தமான விஷயங்களுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் இது எல்லாமே. கலர் ஷேடோஸ் அப்படின்ட்டு ஒரு ரூம் இருக்குது. லென்ஸ் லா அப்படின்ட்டு ஒரு ரூம் இருக்குது. இது எல்லாமே அதில் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து நமக்கு அந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. இந்த சயின்ஸ் சம்மந்தமாக ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் சயின்டிஃபிக் பர்சன்ஸுக்கு வந்து இது வந்து என்ன ஏதுன்னு நல்லா புரியும். இது கலர் ஷேடோஸ் அப்படின்ட்டு இந்த ரூமுக்குள்ளே போக சொல்கிறாங்க. போனால் என்ன ஆகும் அப்படின்னு தெரியல. இந்த கலரோட வேரியேஷன்ஸ் காம்பாம்பு இருக்குது. இது வந்து ஹெட் ஆன் பிளேயர் அப்படின்ட்டு இதில் வந்து ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. இது சயின்டிஃபிக்காக சில விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த ரூம் அவ்வளோதான் இங்கே இருக்குது. வேறு ஒன்றும் இங்கே நம்ம பெருசாக பார்க்குற மாதிரி இல்லை. இது வந்து இன்டோரில் இது இருக்குது. இது வந்து எதிரொலி குழாய் அப்படின்ட்டு இந்த போர்டை படிச்சுக்குங்க. அடுத்து நான் எதிரொலி குழாயை நான் காமிக்கிறேன். இது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா எதிரொலி குழாய் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பேசும்போது எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய குழாய் பாருங்க. ஒரு எதிரொலி குழாயின்னு ரொம்ப பெரிய குழாயாக இருக்குது. அது நம்ம பேசுறதெல்லாம் இதில் எதிரொலிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகான ஒரு பார்க், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மரம் செடி கொடிகளோட அழகான ஒரு பார்க் இது. அறிவியல் பூங்கா, ஸ்டெம் பார்க் என்று சொல்லக்கூடிய அறிவியல் பூங்கா சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து போகிற வழி. இதில் ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்க, இந்த பூங்காவோட மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்க, உடல் ஊனமுற்றோர் வந்து இந்த பூங்கா வந்து பார்க்கறதுக்கு நாமளும் வந்து இப்போ எல்லாரும் இந்த பூங்கா பார்க்கும்போது உடல் ஊனமுற்றோர் என்ன நினைப்பாங்கன்னா, நாமளும் இந்த பூங்கா பார்த்தா நல்லா இருக்குமே நினைப்பாங்க. அப்போ எப்படி போகிறது, படிப்படியாக இருக்குமே எப்படி போகிறது அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்காக கவர்மெண்ட் சைட்லேருந்து இந்த பூங்காவில் என்ன பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா, உடல் ஊனமுற்றோர் எல்லாருமே இந்த பூங்கா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சுற்றி பார்க்கறதுக்காக ஃப்ளோட்டிங் ஸ்டெப்ஸு, அந்த வீல் சேர் வந்து உருண்டு போகிற அளவுக்கே வந்து சறுக்கு மாடி மாதிரி இந்த சருவலாக ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்கல்ல, அதாவது படிக்கட்டு இல்லாமல் சறுக்கு மாடி மாதிரி போகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சில ஸ்டெப்ஸு வச்சுருக்கனால என்னன்னாக்க உடல் ஊனமுற்ற அத்தனை பேரும் இதில் வந்து ஈஸியாக இதை சுற்றி பார்க்கலாம். இந்த இடத்த வந்து உடல் ஊனமுற்ற அத்தனை பேரும் சுற்றி பார்க்கலாம். பொதுமக்கள் எப்படி பார்க்குறாங்க அதே மாதிரி உடல் ஊனமுற்றோரும் இதை எல்லாருமே வந்து எல்லோரும் சுற்றி பார்க்கலாம். இது மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கு. இது மோட்டார் அறை, இது மின் அறை. மோட்டார் ரூம், மின்சார அறைன்னு தனியாக இருக்குது. அதுக்கு ஒரு தனி பில்டிங்கு. சாப்பிட்றதுக்கு டிஃபன்லாம் நம்ம சாப்பிடுவோம்ல, ஸ்நாக்ஸு டிஃபன் சாப்பிடுவோம்ல, அதுக்குன்னு ஒரு ஆஃபீஸ் மாதிரி வச்சுருக்காங்க. சாயங்காலம் நேரம் நல்லா இருக்குது. இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, கார்டன் அம்சமாக இருக்குது பாருங்க. இதுதாங்க அந்த டிஜிட்டல் பிளானட்டோரியம் என்று சொல்லக்கூடிய கோளரங்கம். இது உள்ளுக்குள்ளே போய் நம்ம உட்காந்தோம்னா இருட்டுக்குள்ளே வந்து நட்சத்திரங்கள்லாம் எப்படி இருக்கும், அப்புறம் எரி நட்சத்திரம்லாம் எப்படி வந்து கீழே விழுகுது, அந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட்டை எல்லாம் இதில் காமிப்பாங்க. இதில் வந்து ஒரே நேரத்தில் 35 பேர் உட்காந்து பார்க்கலாம். ஆனால் இப்போ வந்து மத்தியான நேரத்தில் வந்து கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கனால இதில் பார்க்க முடியாது. ஆனால் ஒரு 15 மினிமம் 15 பேர் இருந்தால் இது உள்ளுக்குள்ளே போயிட்டு நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி தான் இது இருக்குது. நம்ம வெளியிலேருந்து பார்த்துக்குவோம். டிஜிட்டல் பிளானட்டோரியம் இங்கே Thanjavur க்கு வந்து இந்த சயின்டிஃபிக் இந்த கோளரங்கத்துக்கு யார் வந்தாலும் இந்த டிஜிட்டல் கோளரங்கத்தை வந்து பார்த்துக்கோங்க உள்ளே போய். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க போர்டு வந்து குடிநீர் சூடேற்றும் சாதனம். அது ஒரு மிஷின் மாதிரியே கொடுத்துருக்காங்க, அதை காமிக்கிறேன் பாருங்களேன். இதுதான் அந்த குடிநீர் சூடேற்றும் சாதனம், அதாவது வாட்டர் ஹீட்டர். எவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க பாருங்க. வந்து சூரிய ஒளியில் வந்து இது வாட்டர் ஹீட்டர் மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும்னு நினைக்கிறேன். உயரம் தலைன்னு இதில் ஒரு போர்டு இருக்குது. அப்புறம் மறைக்கப்பட்ட சைக்கிள் அப்படின்னு இங்கே ஒரு போர்டு இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, மறைக்கப்பட்ட சைக்கிள் அப்படின்னு இங்கே ஒரு போர்டு இருக்குது. அதில் சைக்கிள் மாதிரி இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க. அது தனித்தனியாக பார்த்தாக்க ஒரு மாதிரி இருக்குது, ஒரே நேர்கோட்டில் பார்த்தாக்க சைக்கிள் மாதிரி இருக்கும் போல இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து இது டோட்டலாக இது எல்லாமே ஒரு குழந்தைங்க விளையாடுறதுக்கான ஒரு ப்ளே கிரவுண்டு. இந்த இடத்துல வந்து எல்லா குழந்தைங்களும் விளையாடலாம், அந்த மாதிரி ஒரு இதை கொடுத்துருக்காங்க. மணியெல்லாம் கொடுத்துருக்காங்க. பார்டனின் வாசல் அப்படின்ட்டு, பார்டனின் வாசல் ஊசல், பார்டனின் ஊசலுங்க அப்படின்னு ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, மணி மாதிரிலாம் இருக்குது. நம்ம ஆட்டி பார்ப்போம்.
வெரைட்டி வெரைட்டி வெரைட்டியாக மணியெல்லாம் இதில் இருக்குது. இங்கே பாருங்க, மணியெல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. நிறையா மணி இருக்குது இதில். இது எல்லாமே சயின்டிஃபிக் சம்மந்தமான விளையாட்டுகளாக இருக்கனால இது அது சம்மந்தமான ஆட்கள் பார்த்தாக்கா அவங்களுக்கு புரியும். இது உருளும் வட்டு அப்படின்னு, உருளும் வட்டு அப்படின்ட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் தான் அந்த உருளும் வட்டு, வட்டுனா தட்டு, எனக்கு தெரிஞ்சு உருளும் வட்டுனாக்கா தட்டு வந்து உருண்டு போகும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்மளால் புரிஞ்சிக்க முடியலங்க. இதெல்லாம் பாருங்கள், சயின்டிஃபிக் விளையாட்டுகள். இதெல்லாம் எல்லாமே சயின்டிஃபிக் விளையாட்டு. இதில் ஒரு மணி மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, மணி மாதிரி கொடுத்து ஆட்டி பார்ப்போம், என்னதான் நடக்குதுன்னு பார்த்துருவோம். இங்கே பாருங்க, இரும்புல கொடுத்துருக்காங்க. அப்படி அடிக்கும் போல இருக்கு. இந்த மணி மாதிரி இருக்கு, அடிக்கும் போல இருக்கு. அப்புறம் இங்கே லென்ஸ் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இதில் லென்ஸ் மாதிரி கொடுத்துருக்கேன். மணிக்கூண்டு அப்படின்ட்டு பெல் டவர். ஓ, இதுதான் பெல் டவரு, பெல் டவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதான் நான் அடித்து பார்த்தேன் அந்த இது. அப்புறம் இங்கே பாருங்க, ஏதோ சூரிய ஒளியோ லென்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நமக்கு என்னன்னு தெரியல. இது அங்கே இதில் ஒரு போர்டு இருக்குது, படித்து பார்த்துருவோம். கண்ணாடி கூட விளையாட்டுக்கள். இங்கே பாருங்க, ஆக்சுவலி கண்ணாடியில் விளையாட்டுக்கள் அப்படின்னு போட்டுருக்கு. இந்த கண்ணாடியில் விளையாடுவாங்க போல இருக்கு. இது வந்து நிப்கோவின் வட்டு அப்படின்ட்டு இதில் ஒன்று கொடுத்துருக்காங்க. நிப்கோவின் வட்டு அப்படின்ட்டு. அலைன்னா சைன் வேவ், வேவ்னு சொல்லுவாங்கல்ல, அது கேமோ மிஷினரியோ அதில் இருக்குது. சைன் அலைன்னு சொல்கிறாங்கல்ல, அது ஒரு பந்து ஒன்று இருக்குது இதுக்குள்ளே. அந்த பந்து வந்து போயிட்டு போயிட்டு வரும்னு நினைக்கிறேன். இங்கே ஒன்று 3 பரிமாண ஊசல் 3D pendulum அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கான விளையாட்டுக்கள்லாம் இங்கே இருக்குது. 3D pendulum அந்த விளையாட்டு அதெல்லாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செயற்கை நீரூற்று. இது சாயங்கால நேரத்தில் இந்த நீரூற்று வந்து ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ வந்து மத்தியான நேரத்தில் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் யார் வந்தாலும் ஈவினிங் டயத்தில் வந்து பாருங்கள், லைட்டிங்கோட லைட்டிங் எஃபெக்டோட சூப்பராக இருக்கும். செயற்கை ஆர்டிஃபிஷியல் நீரூற்று, அந்த நீர் ஊற்றுக்கான மிஷினரி, அந்த அழகான கார்டன்ஸ்.
அந்த அழகான கார்டன்ஸ் வந்து அஸ்யூஷுவல் இந்த பார்க்கில் வந்து போயிட்டுருக்கு. இது எல்லாமே சயின்டிஃபிக் சம்மந்தமான விளையாட்டுக்கள். இந்த பார்க்கில் வந்து பெரும்பாலும் சயின்டிஃபிக் சம்மந்தமான விளையாட்டுகள் தான் இருக்குது. இது வந்து நம்ம மற்ற கார்டன் மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாது. இது எல்லாமே வந்து ஒரு அறிவியல் சம்மந்தமான சில விஷயங்களாக தான் இருக்கும். இது சுழற்சி ஆற்றல் அப்படின்ட்டு ஒரு மிஷின் இருக்குது. அப்புறம் வந்து உங்களை தூக்குங்கள் அப்படின்ட்டு ஒரு மிஷின் இருக்குது. நம்மளே தூக்குற மிஷின் தான் இருக்குது பாருங்கள். இது வந்து நம்மளை நாமளே தூக்கலாம்னு நினைக்கிறேன், அதுக்கான ஒரு மிஷினு. அப்புறம் அஸ்யூஷுவல் ஊஞ்சல் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இதுதான் சுழற்சி ஆற்றல்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மிஷின், சுழற்சி ஆற்றல்ங்கிற மிஷினு. நமக்கு என்ன தெரியும், எல்லாம் சயின்டிஃபிக்கு. இது எல்லாமே அஸ்யூஷுவல் ஊஞ்சல். ஊஞ்சல் ஊஞ்சல்ல பல விதம். இது பரிவு ஊஞ்சல்னு சொல்கிறாங்க. பரிவு ஊஞ்சல் தான் இருக்கு பாருங்கள், பரிவு ஊஞ்சல். அப்புறம் நிறைய ஊஞ்சல் இருக்குது. அதில் வெரைட்டி வெரைட்டியாக சொல்கிறாங்க. கம்பி மற்றும் கம்பி தொகுதி, கப்பி மற்றும் கப்பி தொகுதி அப்படின்ட்டு இந்த இருக்குது பாருங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறம் ஒரு யானை, ஒரு யானையோட சிலை, சுழலும் மறை நோக்கி, சுழலும் மறை நோக்கின்னு இதில் உட்காந்துக்கிட்டு இது சுற்றி சுற்றி வரும் போலக்கு, சுழலும் மறை நோக்கி. இது என்ன எனக்கு தெரிஞ்சு இது என்னன்னா ஒரு காரோட கீழ்ப்பாட்டு மேல் பார்ட்டு. காரோட கீழ்ப்பாட்டுங்கிறது இன்ஜின், வீலு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கீழேயும், பாடி செல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பாடி செல் மேலையும் அப்படிங்கிற மாதிரி இதை வச்சுருக்காங்க. கிட்டக்க போய் பார்ப்போம். ஆட்டோமொபைல் மாதிரி பார்த்தீங்கன்னா நான் சொன்னது தான். Engine, gear box, wheel, steering எல்லாமே வந்து கீழே இப்படி இருக்கும். அதே மாதிரி அதோட மேலே உள்ள பாடி இப்படி இருக்குங்கிறதுக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், இது எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக வச்சுருக்காங்க. அடுத்து இது என்ன, இங்கே பாரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுவும்.